Hi friends, welcome back to our channel Tom and Jerry Officials. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னடா இது நம்ம முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னன்றதை பார்த்துடலாமா? முக்கியமான விஷயம். ஆமாங்க, இப்போ வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த Cotton chudithar materials, sarees இதெல்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி தான் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா மெட்டீரியல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மெட்டீரியலோட கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Cotton மெட்டீரியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸ்ரீ கணேஷ் மெட்டீரியல் பண்ணுறாங்க, பிரஞ்சித்தல் பண்ணுறாங்க, அதுக்கப்புறமேட்டு நார்மல் மெட்டீரியல்ஸ் கூட பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஜார்ஜட் சாரியில் ரொம்ப சாஃப்டாக உடம்புலேயே இருக்கிறதே தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்தது கலெக்ஷன்ஸு. நான் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து உங்கள் கூடயும் ஷேர் பண்ண போகிறேன் நான். சாரீஸ் கிளிப் வந்து இது கூட எடுத்துருக்கறானான்றது தெரியல, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. பட் நான் ஆனால் சுடிதார் கலெக்ஷன்ஸ் மட்டும் எடுத்தேன். ஏன்னா நான் சுடிதார்ஸ் தான் பார்த்துட்டு இருந்ததுனால நான் சுடிதார்ஸ் எடுத்தேன். இன்கேஸ் உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் எதனா வேணும் அப்படின்னாக்கா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் சாரீ கலெக்ஷன் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நான். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஒன்ஸ் நீங்கள் எதனா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ உங்களுக்கு நான் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நான். அவங்களோட Instagram ஐடி ஷேர் பண்ணுறேன். டேரெக்டாகவே கூட நீ அவங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படின்றத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அவங்களுக்கு இது பண்ணீங்க அப்படின்னா அவங்க கொரியர் கூட போ போட்டு விடுவாங்க. அவங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் என்ன அப்படின்றது மட்டும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், ஓகேங்களா? பட் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பட் ரொம்ப நம்பி வாங்கலாம். ஆக்சுவலாக வந்து எனக்கு நெக்ஸ்ட் மந்த் ஆகஸ்ட் ஆமாம் ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த் வந்து என் பர்த்டே வரதுனால எங்கள் அப்பா கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், அப்பா பர்த்டே வருதுப்பா. எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் எங்கள் அப்பா வந்து எதனா ஒன்று எடுத்து கொடுப்பாங்க. ஒன்று ட்ரெஸ் இல்லை திங்ஸ் அந்த மாதிரி எதனா வாங்கி கொடுப்பாங்க, ஜுவல்ஸ் அந்த மாதிரி எதனா வாங்கி தருவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து இவ ஃபர்ஸ்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறா அப்படின்னவே ஃபர்ஸ்ட் போனி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லவே அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரி ஓகே பர்த்டே வருது, சரி ட்ரெஸ் எடுத்து தாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவே சரி ஓகே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ரெண்டு Cotton chudithar எடுத்திருக்கேன் நான். அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கேஷ் பே பண்ணிட்டாங்க. என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமேல்ட்டு ஒன்று ஒன்றா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த நெருக்கத்துலேயும் வாங்கி தருவாங்க. பட் இன்னைக்கு வந்து என்னோட சிஸ்டர் பண்ணுறா அப்படின்னவே அவளும் வந்து கேட்டா, அப்பா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பண்ணுறேன்ப்பா, எனக்கு போனி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அவளும் கேட்கவே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. அவளுக்கும் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க, அவங்க அப்பா எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அவளுமே ஹாப்பி, நானுமே ஹாப்பி. அம்மாவுக்கு மட்டும் சாரீ கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் வந்து எனக்கு அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ் இல்லை, பட் மெட்டீரியல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. பட் கலர் வந்து அவங்களுக்கு செட் ஆகலை அப்படின்றதுனால மறுபடியும் வேற கலெக்ஷன் எடுத்துட்டு வரும்போது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன க நான் என்ன மெட்டீரியல் எடுத்திருக்கேன் அப்படின்றது இந்த வீடியோல கடைசியில் உங்களுக்கு அட்டாச் பண்ற பாருங்க. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும் அப்படின்னும் போது கண்டிப்பா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த கலர் வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து அவங்களுக்கு டைரக்டா மெசேஜ் பண்ணலாம். இல்லாட்டி என்னோட Instagram ஐடி கொடுக்குறேன், என்னோட Instagram ஐடியில நீங்க மெசேஜ் பண்ணுங்க, வேணுன்றதை கொரியர் பிளேஸ் பண்ணலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கணேஷ் மெட்டீரியல், பிரஞ்சித்தின்னு சொல்லிட்டு ஒரு மெட்டீரியல் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா pure cotton, hundred percent cotton. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றது பார்த்துக்கோங்க. இதில் எது எது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன் நான் கடைசியில். இந்த கலர் இருக்குது, அதுக்கப்புறம் இது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ரெண்டு கலர் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து காலின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் தான். இது சூப்பராக இருக்குது. நெக்கு கிட்டலாம் வந்து டிசைன் வச்சுட்டு பேண்ட் காட்டன், ஷால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் மாதிரி இருக்குது நார்மலாக. ஸோ கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஷ் கலர் இருக்குது. என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு எல்லாமே கிளியராக காமிக்கிறேன். இதில் இருக்க கலர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களோட Instagram ஐடி இல்லை என்னோட Instagram ஐடிக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து எப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக நல்லா இருக்குது எல்லாமே. ரொம்ப பேண்ட் கலரும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லா மேட்சிங்காக சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். எனக்கு பர்சனலாக இந்த க்ரீன் கலர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. பட் நான் இதில் எடுக்காமல் ஸ்ரீ கணேஷ் மெட்டீரியல்லே ரெண்டு எடுத்துட்டேன் நான். அதனால இதில் எதுவுமே எடுக்கலை நான்.
இந்த நா இந்த Cotton chudithar சொன்னேன் இல்லையா, அந்த Cotton chudithar வாங்க எப்படி இருக்குன்னு பிரித்து பார்த்துடலாமா? ஸோ வந்து ஓப்பன் பண்ணாக்கா இப்படி தான் இருக்குது. ஷால் வந்து இந்த மெட்டீரியல் தான், ஜார்ஜெட் மாதிரி இருக்குது.
இன்னொரு தலைவாணி அங்க.
டாப் டாப் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனு. பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மேட்சிங்காக மெரூன் கலரில் சூப்பராக இருக்குது. இந்த கலருக்கு பிஸ்கெட் கலருக்கு மெரூன் கலர் பேண்ட்டு சூப்பராக இருக்குது காம்பினேஷனு. இந்த கலர் தான் நான் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண, அதுக்கப்புறமேல்ட்டு எனக்கு மைண்ட் மாதிரி இது வேணாம், நான் இதுலேயே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் இதுலேயே எடுத்துக்கிட்டேன். சாரீ கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்து எங்கள் அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பியூர் ஜார்ஜெட் சாரியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
அம்மா இது கிடையாது, அது இருக்குது.
ஜார்ஜெட் சாரியில் கலர்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற கலர்ஸ் வேணா கூட சாரீ கலெக்ஷன்ஸ் நான் அப்புறமா ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நான் இப்போதைக்கு சுடிதார் மட்டும் கிளியராக எல்லாமே எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன வீடியோ வேணுன்றது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்க அப்படின்னா நான் அதுவுமே உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். நான் என் சிஸ்டருக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரு வாக்குவாதம் எனக்கு இப்போ கேஷுக்கு நீ தெரியா நான் தெரியா அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் இருக்கு. எங்கள் அப்பா பர்த்டே வருது எடுத்து கொடுன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா தலையிலேயே இன்னைக்கு கட்டியாச்சு கேஷை. ஸோ பிரித்து பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்லா நெக்கு கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி இருக்குது, சமிக்கி ஒர்க் வச்ச மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ தச்சு போட்டாக்கா சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பா எனக்காக சூஸ் பண்ண கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கலர் தான் ஸ்ரீ கணேஷ் மெட்டீரியலில். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் இந்த பிளாக் கலரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கை ப்ளூ வித் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, யூனிக்காக இருந்தது இந்த கலர். என்கிட்ட இது வரைக்கும் இந்த கலரில் கிடையாது. எப்பயுமே ட்ரெஸ் செலெக்ஷன் எல்லாமே எனக்கு எங்கள் அப்பா தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால இந்த வாட்டி பர்த்டேக்கு எங்கள் அப்பா தான் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அடுத்தடுத்து என்னென்ன கலெக்ஷன் வருது அப்படின்றத நம்ம சேனல்லையும் வரும். அது மட்டும் இல்லாம இன்னொரு youtube சேனலும் இருக்கு, அந்த சேனல்லையும் போஸ்ட் பண்றேன். Thanks for வாட்சிங். Stay tuned. Bye bye.